அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல வக்ரமாயிருந்து பலம் இழந்திருந்தார். அதனால உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மற்றும் தொழில் பார்ட்னர்னால கடந்த 138 நாளும் ஏற்றமா இருந்துச்சு. பிரச்சனை எல்லாம் ஓஞ்சிச்சு. ஆனா திருப்பி புதிய புதிய பிரச்சனைகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சரி, என்ன இந்த ப்ராப்ளம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் பார்ட்னர்னால ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுமா? ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இதை தவிர ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான உயர்கல்வி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இந்த உயர்கல்வி ஸ்தானத்துல சிம்ம ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு உயர்கல்வியில சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் சங்கடங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுக்கு அந்த சனி பகவானானவர் உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உடல் நலத்துல தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன், எலும்பு மஜ்ஜை மற்றும் பிறப்புறுப்பு பின்னுறுப்புகள்ல உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உஷ்ண தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால வெளியில வாங்கி சாப்பிட்றத தவிர்க்கிறது சிறந்தது. அதே போல டாய்லெட் பொறுத்தளவுக்கு காமன் டாய்லெட் பயன்படுத்துறது அவாய்ட் பண்றது நல்லது. அப்படி போய் தான் ஆகணும் அப்படின்னாக்கா 1க்கு 2 ட்ரிப்பு ஃப்ளஷ் பண்ணிட்டு போங்க. இல்லைன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையா விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிகம் அப்படின்றது உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் வீடு. மாத்ரு அப்படின்றது அம்மா. அம்மாவுடைய உடல் நலத்திலையும் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப ஏதாவது ஒரு சின்ன உபாதை அப்படின்னா கூட உங்களுடைய குடும்ப டாக்டரை உடனடியா கான்டாக்ட் பண்ணுங்க. அதே போல சுகங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகங்கள், அதே போல தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்துல இரக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மையும் இருக்கு. ஏற்கனவே ராசியில கேதுவும் இருக்கார். நுண்கிருமிகள்னால உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நேத்திர உபாதைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப 6/3/2026 வரலும் எச்சரிக்கையா இருந்தா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி 80% பலன்களை தரும்னு சொல்லலாமா? 80% பலன்களை தரும்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.